இருக்கிறார்கள். யாராவது இந்த போராட்டம் சம்பந்தமா ஈடுபட்டிருக்கிறோமா? இல்ல தானே. பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களோட வாழ்க்கையை பாருங்க, வித்தியாசமா இருக்கு. எப்படி இருக்கிறாங்க? அவங்க பெரிய பெரிய மாளிகைகள் இருக்கிறாங்க, நல்ல வாகனங்கள் இருக்குது. அப்ப இவங்க என்னத்துக்காக இந்த மக்களை வந்து என்னத்துக்காக இப்படி கொண்டு போறாங்கன்னு சொன்னா, எங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைக்கணும்ன்றதுக்காக இல்லை. உங்களுக்கு தெரியுமா, இந்த 30 வருஷ கால போராட்டம் ஒன்று இருந்தது இந்த நாட்டில. இந்த போராட்டத்துல என்ன நடந்ததுன்னு சொன்னா, இந்த போராட்டத்தை இல்லாமல் ஆக்கணும் என்ற ஒரு நிலைப்பாடுல இருந்தாங்களே இந்த தமிழ் கட்சி எல்லாம்.
இந்த முடிவுகள் எல்லாருக்குமே எங்கள் நாட்டை 2 கோடி 25 லட்சம் கிட்டத்தட்ட சனத்தொகை எல்லாருக்குமே பாராளுமன்றத்துக்கு போக இயலாதபடியால நாங்க சரியா? அப்ப பிரதிநிதிகள் போய் என்ன செய்யணும்? உங்களோட வரி பணத்தை வீண் விரயம் செய்யாமல் திருடாமல் திரும்ப உங்களுக்கு செலவழிக்கணும் தான் நாங்க பாராளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறோம். அப்ப பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்யறாங்க? போய் உங்களோட எதிர்பார்ப்பை எதுவும் நிவர்த்தி செய்யறாங்க அல்ல நிவர்த்தி செய்தாங்க இதனால் வரை? அப்படி இல்லை. பாராளுமன்ற உறுப்பினர்கள் போய் அவங்க செய்யறாங்க எப்படி? தங்களுக்கு அதுல இருந்து காசை உடைச்சு கொள்றாங்க. உழைச்சிதான் நேர்மையான முறையில இல்ல, திருடிதான். இப்போ உங்களோட பாதையை போடக்குள்ள அதுல 10 லட்சம் ரூபாய் காசு ஒதுக்கப்படுது, அதுல ஒரு 5000 ரூபாய் களவெடுக்கிறாங்க எல்லாரும் சேர்ந்து. 5000 தான் வேலை நடக்குது, சாரி 10 லட்சம் ஏன்னா 5 லட்சத்தை களவெடுக்கிறாங்க. அதே மாதிரி வேற வேற அபிவிருத்தி வேலைகள் செய்யக்குள்ள அதுகளில் களவெடுக்கிறாங்க. அப்ப நீங்க இப்ப ஒரு எதிர்பார்ப்போட எங்கட வரி பணத்தை சரியா செலவழிப்பாங்கன்ற நம்பிக்கையோட வாக்களிச்சாலும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் போய் என்ன செய்தாங்க இதனால் வரை உங்களை இதை களவெடுக்கிறதான் செய்தாங்க. அதனாலதான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் முதன் முதலாக பாராளுமன்றத்துக்கு போகக்குள்ள ஒரு சாதாரண குடிமகனாக தான் இருப்பார். 5 வருஷம் முடியக்குள்ள எப்படி இருக்கும்? எல்லா இடத்துலையும் காணி இருக்கும், சொகுசு வாகனங்கள் இருக்கும், அவங்களோட பிள்ளைகள் நல்ல காலேஜுகளுக்கு படிக்க போவாங்க, வெளிநாட்டுக்கு போவாங்க, வருத்தம் வந்தால் வெளிநாட்டுல போய் மருந்தெடுப்பாங்க. இந்த எம்பிமார்களோட பிள்ளைகள், மனைவி, எம்பிமார்கள் என்ன அப்படி ஒரு வரலாறு தான் நாங்கள் இது நாள் வரைக்கும் கண்டோம். அப்ப இந்த பொறுப்பு நீங்க இருந்தாலும் அவங்க சரியா இந்த பொறுப்பு ஆற்றல. அதனாலதான் மக்கள் எல்லாருமா சேர்ந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இது ஒரு மாற்றத்துக்கு அனுர திசாநாயக்க தோழருக்கு வாக்களிச்சு மக்கள் புதிய ஒரு தலைமைத்துவத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. எப்படி பழைய தவறுகளை செய்ய வேணாம், என்ன பழைய தவறுகளை செய்ய வேணாம். உதாரணத்துக்கு பழைய தவறுகள் என்ன? உங்களோட பகுதியாக இருந்தாலும் அல்லது வேறொரு பகுதியாக இருந்தாலும் யாராவது அந்த பகுதியில மண் கடத்துறவர் இருந்தா அந்த மண் கடத்துறவருக்கு.